மாதா தொலைக்காட்சி நேயர்கள் அனைவருக்கும் இனிமையான வணக்கங்களை தெரிவித்துக் கொள்கின்றேன். இந்த நாள் இறை ஆசீரோடு என்றும் நம்மை வழிநடத்த வேண்டும் என்பதற்காக நாம் ஜெபிப்போம். இந்த நாளிலே 105வது திருப்பாடல் நமக்கு பல்வேறு உண்மைகளை வெளிப்படுத்தக்கூடியதாக இருக்கின்றது. தினம் ஒரு திருப்பாடல் நிகழ்ச்சியிலே நாம் பார்க்கின்ற பொழுது கடவுள் எத்தகைய ஒரு வழி நடத்துதலை நமக்கு தருகின்றார் என்பதை நாம் ஆராய்ந்து கொண்டிருக்கின்றோம், அதை உணர்ந்து கொண்டிருக்கின்றோம். அப்படி பார்க்கின்ற பொழுது இந்த 150வது திருப்பாடல் இஸ்ராயலுடைய வரலாற்றை பற்றி ஒரு பாடுகின்ற ஒரு பாடலாகவும் இருக்கிறது. அதே போல நம்முடைய இன்ப துன்பங்களில் நாம் இறைவனோடு இருக்கின்றோம், இறைவன் நம்மில் இருக்கின்றார், நம்மை வழி நடத்துகின்றார் என்பதை நாம் உணர்ந்து கொள்ள வேண்டும். அது இன்பத்திலும் சரி துன்பத்திலும் சரி இறை உணர்வு இருக்கக்கூடியவர்களாக நாம் இருந்தோம் என்றால் அந்த இறைவன் நம்மோடு இருக்கின்றார் என்பதை நம்மால் பல வழிகளிலே உணர்ந்து கொள்ள முடியும். அப்படி இருக்கின்ற பொழுது இந்த திருப்பாடல் ஆசிரியர் அந்த நன்றி கலந்த இதயத்தோடு இந்த உலகை படைத்த இறைவனை, அதே போல நாம் நன்றி உணர்வுள்ள மனிதர்களாக வாழ வேண்டும் என்பதை அவர் நமக்கு சுட்டி காட்டக்கூடியவராக இருக்கின்றார். இறைவன் இஸ்ராயல் மக்களுக்கு பலவித நன்மைகளை செய்கின்றார். அதே போல மக்களுக்காக இறைவன் பல தியாகத்தை செய்யக்கூடியவராகவும் இருக்கின்றார். பல்வேறு இறைவாக்கினர்கள் வழியாக மக்களை வழி நடத்துகின்றார். இப்படி இருக்கக்கூடிய தருணத்திலே விசுவாசத்தை நினைவுபடுத்தக்கூடிய அந்த இறை வார்த்தைகளாக காணப்படுகின்றது, பாடலாகவும் இருக்கின்றது. இறை நம்பிக்கை என்பது அந்த இறைவனுடைய அழைப்பிற்கேற்ற ஒரு வாழ்க்கை வாழக்கூடியதாக இருக்கின்றது என்பதையும் சுட்டி காட்டுகின்றது. இவற்றையெல்லாம் பார்க்கின்ற பொழுது நம்முடைய வாழ்க்கை அந்த இறை மையமான ஒரு வாழ்க்கையாக இருக்கின்றதா? இறை மையமான வாழ்க்கையை நான் வாழுகின்ற பொழுது எத்தகைய நலன்களை நான் அடைகின்றேன், எத்தகைய நலன்கள் என்னை வழி நடத்துகின்றது என்பதை நாம் சற்று உணர்ந்து பார்த்தோம் என்றால் நம்முடைய வாழ்க்கையில் இறைவனுடைய வழி நடத்துதல் எப்படிப்பட்டதாக இருக்கின்றது என்பதை நாம் ஒவ்வொருவரும் உணர்ந்து பார்க்கின்ற பொழுது அது நமக்கு பல்வேறு விடயங்களை கொடுக்கக்கூடியதாக இருக்கின்றது. அதே போல 1-7வது இறை வார்த்தை அந்த வசனங்களை நாம் பார்க்கின்ற பொழுது இறை வார்த்தையை நாம் ஏற்றுக்கொண்டு அந்த இறை வார்த்தையை ஏற்றுக்கொண்டவர்களாக நம்மில் மட்டும் வைக்காமல் நாம் மற்றவர்களுக்கு எடுத்து சொல்ல வேண்டும். அந்த இறை வார்த்தையை பிறருக்கு அறிவிக்க வேண்டும். இறைவன் எத்தகைய நன்மைகளை எனக்கு செய்கின்றார், அந்த நன்மைகள் வழியாக நான் எத்தகைய பல்வேறு விதமான உதவிகளை ஆண்டவரிடத்தில் நான் பெற்றுக்கொண்டு இருக்கின்றேன், அதற்கு நன்றி செலுத்துகின்ற விதத்திலும் பலரை நாம் இந்த நன்றி உணர்வுக்கு இழுத்து செல்லக்கூடியவர்களாக அல்லது ஈர்க்கக்கூடியவர்களாக இருக்க வேண்டும். அப்படி என்றால் இறைவன் எனக்கு செய்த நன்மைகளை நான் பிறரிடத்திலே சொல்லுகின்ற பொழுது அந்த ஒரு உணர்வு மற்றவர்களையும் இறைவன் பால் ஈர்ப்பதற்கும் இறைவன் செய்த நன்மைகளை அவர்களும் எடுத்து சொல்வதற்கான ஒரு வழிமுறைகளை நாம் ஏற்படுத்துகின்றோம் என்பதை சுட்டிக்காட்டுகின்றது. அப்ப இறைவன் செய்த நம்பிக்கைகளை அறிவிப்பதற்காக நாம் அழைக்கப்பட்டிருக்கின்றோம். அதே போல அந்த அறிவிக்கக்கூடிய அந்த நிகழ்வில் நாம் ஒரு சாட்சிய வாழ்வு வாழ்வதற்காகவும் இன்றைக்கு நாம் பொறுப்பாளிகளாக இருக்கின்றோம். இதை நாம் உணர வேண்டும். அப்ப கடவுள் நமக்கு எத்தகைய ஒரு பொறுப்பை கொடுத்திருக்கின்றார் என்றால், இதோ அவரை பற்றி நாம் பிறருக்கு எடுத்து சொல்ல வேண்டும், அதே போல நான் ஒரு சாட்சிய வாழ்வை வாழ வேண்டும் என்பதை சுட்டி காட்டுகின்ற பொழுது நம்முடைய வாழ்க்கையில் பல நேரங்களிலே அந்த இறை புகழ்ச்சியை மறந்தவர்களாக இருக்கின்றோம். இறைவனுக்கு நன்றி சொல்ல பல தருணங்களிலே நாம் மறந்து விடுகின்றோம். இன்றைக்கு மனிதர்கள் செய்யக்கூடிய பல்வேறு உதவிகளுக்கெல்லாம் நாம் நன்றி சொல்லுவோம். ஆனால் கடவுள் எத்தனையோ விதத்திலே நமக்கு பலர் வழியாக நன்மைகளை செய்கின்றார் என்றால் அந்த நன்றியை நாம் எடுத்துரைக்கக்கூடியவர்களாக இருக்கின்றோமா? அந்த விசுவாசத்தில் உறுதி படைத்தவர்களாக இறைவனோடு ஒன்றித்து வாழக்கூடிய அந்த நற்பேறு பலன்களை நாம் பெற்றவர்களாக இருக்கின்றோமா என்பதை சிந்திக்க வேண்டும். அந்த இறை செயலை நம்முடைய மனதிலே ஏற்றுக்கொண்டு அதை தியானித்து அதை இறைவனுக்கு காணிக்கையாக ஒப்பு கொடுத்து இது ஒரு மகிழ்ச்சியோடு அந்த இறை பாடலை திருப்பாடல் ஆசிரியர் எடுத்து இயம்புகின்றது போல நானும் எனது வாழ்க்கையிலே அந்த ஒரு மன நிறைவோடு இறைவன் செய்த நன்மைகளை நான் எடுத்து கூறக்கூடியவனாக இருக்கின்றேனா என்பதை நாம் சிந்திக்க வேண்டும். இந்த சிந்தனை எப்படி வரும் என்றால், ஆண்டவரை இன்னும் ஆழமாக தேடுகின்ற பொழுது இத்தகைய நலன்கள் நமக்கு கிடைக்கக்கூடியதாக இருக்கிறது. அப்படி என்றால் நாம் என்ன செய்ய வேண்டும்? இதோ திருப்பலியும் கூட ஒரு நன்றி பலியாக இருக்கிறது. நன்றி உணர்வோடு செயல்படக்கூடிய ஒரு தியாக பலியாக இருக்கின்றது என்றால் அந்த திருப்பலியிலே எனது நன்றி உணர்வை நான் காட்டக்கூடியவனாக இருக்கின்றேனா? அப்படி இருக்கின்ற பொழுது என்னுடைய செயல், என்னுடைய வாழ்க்கை எல்லாமே இறைவனுக்கு ஏற்றதாக இருக்கின்றதா என்பதை நாம் பார்த்துவிட்டு என்னோட வாழ்க்கை இறைவனை புகழ்ந்து போற்றக்கூடியதாக இருக்கின்றது என்கின்ற ஒரு மனப்பான்மை, இந்த சிந்தனை எனது வாழ்க்கையிலே மேலோங்க வேண்டும் என்பதை தான் இந்த திருப்பாடல் ஆசிரியர் பல நிலைகளிலே எடுத்து காட்டுகின்றார். இப்படி இருக்கக்கூடிய நேரத்திலே நம்முடைய வாழ்க்கை பயணத்தில் நாம் அந்த இறைவனை கரம் பிடித்து நடக்கக்கூடியவர்களாக இருந்தோம் என்றாலே நம்மை சார்ந்து இருக்கின்றவர்களும் அந்த இறை உணர்வை அறிந்தவர்களாக, புரிந்தவர்களாக, அனுபவிக்கக்கூடியவர்களாக இருப்பார்கள் என்பதிலே நாம் எவ்வித சந்தேகமும் பட வேண்டிய அவசியமில்லை. எனவே அன்பிற்குரிய சகோதரனே, சகோதரி, அந்த இறை பற்றுதல், இறைவனுக்கு நன்றி சொல்லுதல், இறை பிரதிபலிப்பு நம்மில் இருக்கின்றதா என்பதை உணர்ந்து பார்த்து இந்த நாளை ஒப்புக் கொடுப்போம். அதற்காக ஜெபிப்போம்.
இரக்கம் நிறைந்த நல்ல ஆண்டவரே, இதோ மீண்டுமாக இந்த நாளுக்காக நாங்கள் உமக்கு நன்றி செலுத்துகின்ற பொழுது, ஆண்டவரே, நீர் பல விதமான நன்மைகளை என்னுடைய வாழ்க்கையில் செய்து கொண்டிருக்கின்றீர். எங்கள் ஒவ்வொருவருடைய வாழ்க்கையிலும் பலர் வழியாக நீர் எங்களுக்கு நல்வழியை காண்பித்துக் கொண்டிருக்கின்றீர். இதை நாங்கள் பல நேரங்களிலே உணராமல் இருக்கின்றோம். இந்த சாட்சிய வாழ்வு வாழ்வதற்கு நாங்கள் எங்களுடைய வாழ்க்கையிலே எங்களுடைய வார்த்தை ஒரு தூண்டுதலாக இல்லாமலும் காணப்படுகின்றது. ஆண்டவரே, இந்த நாளிலே உம்மிடத்திலே நாங்கள் எங்களே ஒப்புக் கொடுக்கின்றோம். இயேசுவே, நாங்கள் ஒரு சாட்சிய வாழ்வு வாழ வேண்டும். நீ செய்கின்ற நன்மைகளை பிறருக்கு எடுத்து கூறக்கூடிய அந்த நல்ல தாராள மனதை எங்களுக்கு தொடர்ந்து தர வேண்டும் என்று எங்கள் ஆண்டவராகிய கிறிஸ்து வழியாக உம்மை மன்றாடுகின்றோம். ஆமென்.